சித்தாந்த தேவரீர் வசீகரி வா வா, நான் நினைத்த பொருளை இக்கணத்தில் அதன் முன் சென்று கல்லானதை மயக்கு தியக்கு சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி வா, உன்னையும் என்னையும் படைத்த பரமேஸ்வரன் ஆணை சீக்கிரம் கூட்டி வா கூட்டி வா, மசி நசி ஐயும் கிளியும் சவும் ஓம் ரீயும் சுவாக. இந்த இடத்துல அந்த பொருள் பொருளுங்கிற இடத்துல நீங்கள் தெய்வத்தை சேர்த்துக்கலாம்.
ஓகேங்க. ஆ. ஆ.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தன் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுயின் காரணமாக பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இடத்துல இன்னார் முன் சென்று மயக்கி மயக்கி சீக்கிரம் கூட்டுவா இன்னாருக்கு அப்படின்னு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருளைன்னு இருக்குல்ல, அந்த பொருளைங்கிற இடத்துல இப்போ இந்திராணி மகன் ராஜா முன் சென்று மனதை கல்லான மனதை சென்று கல்லானதை மயக்கு மயக்கு தியக்கு தியக்கு சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி வா அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லினீங்கன்னா என்ன ஆகும்?
ஆ. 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 ம்ஹ்ம். ஓ! ஓ! புரியுது, புரியுதுங்கய்யா. ஆ. ஆ.
இவங்களுக்கு கூ இந்த எந்திரத்தை கட்டி கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சீக்கிரம்
ஆ.
கணத்திலே
கூட்டி வந்து
ஆ.
அதன் முன் சென்று
அவங்கள சேர்த்துருவாங்க. நீங்கள் வசியத்துக்கும் இதை பயன்படுத்திக்கலாம்.
அதன் முன் சென்று
ஆனா ஃபர்ஸ்ட்டு நாப்பத்தெட்டு நாள் நம்ம இது பண்ணி ம்.
நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணியிருக்கணும்.
நமக்கு முடிச்சிருக்கணும்.
உபாசனை நம்ம வந்து இதை எடுத்துருக்கணும்.
ம்.
சரிங்களா?
ம்.
உபாசனை எடுத்தால் நீங்கள் பண்ணலாம்.
ம்.
நீ
சரிங்க ஐயா, ஒரு சின்ன டவுட்.
உபாசனை இத வ உபாசனை எடுத்துட்டு மற்றவங்களுக்கு நாப்பத்தெட்டு நாள்.
நம்ம பண்ணி கொடுத்தோம்னா பலிதம்.
மற்றவங்களுக்கு இது பண்ணி கொடுக்கலாம், பலிக்கும். சரிங்களா? உபாசனை எடுக்காமல்லாம் பண்ணி கொடுத்தோன்னா பலிக்காது.
ம்.
சரிங்களா? ம்.
கணத்திலே
மகா மோகினி உபாசனை மந்திரம்.
ம்.
மோகினி உபாசனை மந்திரம் புரியுதுங்களா? மோகினி, மோகினின்னா ஃபஸ்ட்டு யாரு?
தேவதை தான் ஐயா, தேவதை தான் ஐயா.
ஆ, அதான் தேவதை தான். மோகினின்னா யாரு?
இறந்த
எச்சி.
ஆ ஆ ஆ கன்னி ஆத்மாக்கா.
கன்னி கன்னி ஆத்மா.
ஏ தண்ணி வாட்டர் கொடுப்பா சாமி.
மோகினி.
மோகினின்னா யாரு? ம் ஆ கன்னி ஆத் இறந்தவங்களோட கன்னி ஆத்மா.
இறந்த கன்னி ஆத்மா மோகினி.
அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு தீங்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க கடவுள்கிட்ட. அதாவது பூமியில் எந்த ஒரு தீங்கும் பண்ணியிருக்க மாட்டாங்க. திடுதிப்புன்னு அவங்களுக்கு என்ன ஆகும்? மரணம் ஏற்பட்டுரும். அப்போ மரணம் ஏ திரு திடுதிப்புன்னு மரணம் ஏற்படுது அப்படின்னா அவங்க போய் இறைவன்கிட்ட போய் முறையிடுவாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன வாழ்க்கை வாழ விடாமல் கூட்டு வந்துட்டீங்களே
எனக்கு
ம்.
ஆனால் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, முறையிடும் போது அவங்கள என்ன பண்ணுவாங்க, நீ மோகினியாக இரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? சரி, இந்த மோகினியை வச்சு என்ன பண்ணலாம்?
ம்.
இந்த மோகினியை வச்சு சகல காரியமும் நம்மளால் செய்ய முடியும்.
ம்.
புரியுதுங்களா? எல்லா காரியமும் செய்ய முடியும். இப்போ மோகனம் செய்வதற்கு மோகினி ரொம்ப ரொம்ப முக்கியம். மோகனம்னா என்ன?
ஒருத்தரை வந்து மோகிக்க வைப்பது.
அதான் மோகித்தல்னா என்ன? நடைமுறை வாழ்க்கையில் சொல்லுங்கள், அப்படின்னா தான் புரியும் உங்களுக்கு. நடைமுறை வாழ்க்கையில் சொல்லி கொடுத்தா தான் புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு காரியமாக நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்.
ம்.
ஒரு இடத்துக்கு வண்டியில் போய்கிட்டு இருக்கிறோம். பார்த்தேன்னா ஒரு கடையில் ஒரு கடையில் ஒரு கொத்து பரோட்டா போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
வாசம் நல்லா கும்முன்னு தூக்கும். என்ன பண்ணுவோம்? சரி இங்கே போய் சாப்பிட்டு போவோம்.
சாப்பிட்டா பரவால்ல. சாப்பிட்டா பரவாயில்லன்னு தோணும்.
சாப்பிட்டு நம்ம போவோம். நம்ம போகிற காரியம் என்னது? வேறு இடத்துக்கு.
ஆ.
நம்ம போகிற காரியம் வேறு இடத்துக்கு.
வேற
ஆனால் இந்த இடத்துல என்னது? அந்த மோகமானது இங்கே இழுக்குது.
இழுக்குது.
புரியுதா? அதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு கடையில் பார்த்தா ப பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் போட்டு பயங்கரமாக க ஜுவல்லர்ஸு இல்லாட்டி ஒரு துணிக்கடை எல்லாம் வச்சுருக்காங்கன்னா, சரி இந்த கடைக்குள்ளே ஒரு டைம் போயிட்டு வருவோமே.
ம். ம்.
நம்ம போகிற காரியத்தை விட்டுட்டு நம்ம மறந்து நம்ம போகிறோம் பார்த்தீங்களா?
ம்.
அதான் மோகி
அதுக்கு பேர் தான் மோகித்தல்.
ம்.
மோகித்தல்.
அதுதான் மோகனம்.
ம்.
சரிங்களா? அப்போ அவன் ஒரு இடத்த விட்டுட்டு ஒரு ஒரு நோக்கி போய்கிட்டு இருப்பான். இது நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேறு நோக்கி போய்கிட்டு இருப்பான். அவனை என்ன பண்ணுறது? மறுபடியும் இங்கேயே கூட்டு வர்றதுக்கு பேர் தான் மோகம்.
ம்.
இவன்கிட்ட மோக சக்தியை கொண்டு வர்றதுக்கு தான் மோக மோகினி கண்டிப்பாக வந்து தேவைப்படும். புரியுதுங்களா?
ம். புரியுதுங்க ஐயா.
அப்போ என்ன பண்ணுற, அந்த மோகினி வந்து மகா மோகினி, இதுலேயே மோகினிலேயே மகா மோகினி அப்படிங்கிறது முதல் முதல் தோன்றிய மோகினி அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
இது வந்து வசியத்துக்கு மட்டும் யூஸ்.
வசியத்துக்கு தொழில் வசியம், ஜனவசியம், புரியுதா? எல்லா இதுக்குமே தேவைப்படும்.
அதான்
எல்லா இதுக்குமே தேவை தேவைப்படும். இப்போ தொழில் வசியம் இல்லாமல் இருக்க முடியுமா? தொழில் செய்கிறாங்க.
ம்.
சொன்ன க பரோட்டா கடையே என்னது? தொழில் வசியம் அவங்க பண்ணி வச்சுருப்பாங்க. சொன்ன துணிக்கடையே என்னது? அவங்க தொழில் வசியம் பண்ணி வச்சுருப்பாங்க.
தொழில்.
ம்.
அதனால தான் ஈர்ப்பு ஈர்ப்பு
அதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த சைடு போகும்போது அந்த ஈர்ப்பு, நம்ம இந்த சைடு உள்ளே ஒரு டைம் போயிட்டு போவோமே அப்படிம்பாங்க. பெரிய கடையை மாலை மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு டைம் உள்ளேயாவது போய் பார்த்து வருவோமே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் நமக்குள்ளே தோணுதா?
ம்.
ஆ வாங்க வேண்டாம், நான் பொருளே வாங்க வேண்டாம், உள்ளே ஒரு டைம் போயிட்டு வருவோம்னு தோணும். ஆனால் உள்ளே போனால் ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு தான் வருவோம்.
வாங்கிட்டு
ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நாலு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு தான் வருவோம்.
ப வாங்கிட்டு.
அதுக்கு பேர் தான் மோகனம்.
ம். அதுக்கு இந்த சக்கரம் போட்டு குடுக்கணும்.
புரியுதுங்களா? ஏன்னா அதுக்கு இந்த மாதிரி சர்க்கரை இந்த மாதிரி சர்க்கரை நான் உங்களை போடவே சொல்லலை.
சரி. ஆ.
நமக்கு.
நமக்கு இதெல்லாம் நமக்கு.
ம். இது நமக்கு. ஆ.
நீ இதெல்லாம் இது வந்து உபாசனை எடுத்து வச்சுக்கணும்னு தான் சொல்கிறேன்.
ஆ. ஓகே.
ஒரு மோகினி உபாசனை எடுத்தாதான் நீ மோகனம் பண்ண முடியுங்கிறேன்.
சரி,
ஓகே, ஓகேங்க ஐயா.
இப்போ ஒரு காளி உபாசனை பண்ணி வச்சாதான் ஒரு இது வந்து மோகிக்கு இந்த பண்ணி வச்சிருந்தோம்னா இன்னொருத்தருக்கு நம்ம
புரியுதுங்க ஐயா.
இன்னொருத்தவங்களை வந்து நீ மோகனம் பண்ணி கொடுக்குறீங்க
பண்ணி கொடுக்குறோம்னா அதை அப்போ
ம்.
அப்படின்னா நீ வந்து வசியம் போட்ட வசியம் போட்ட வசியம் செட் ஆகலை.
இப்போ ஏதாச்சும்
ம்.
இப்போ மோகனம் போட்டு அவங்கள செத்து சேர்த்து வைப்போம்
சேர்த்து வைக்கணும்.
சேர்த்து வைக்கலாம்.
ஆ.
அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம்.
ஆ.
அப்போ மோகனம் போடும்போது என்ன பண்ணால் மோகனத்துக்கு உண்டான அந்த உபாசனை தெய்வம் யார்?
தெய்வத்தை
ஆ.
மோகினி. நம்ம வந்து உபாசனை
ஆ.
வசியம் பண்ணி வச்சிடணும்.
செஞ்சு வச்சுருக்கணும்.
ஆ. அப்ப செஞ்சு வச்சிருந்தா அந்த இது போடக்குள்ள இத மூல மந்திரத்த ஜெபி
அந்த மூல மந்திரத்தை நீங்கள் ஜெயிக்கவே வேண்டாம்.
ஆ.
நீங்கள் உபாசனை செஞ்சு வச்சாலே போதும், போதுமானது.
போதும். ஆ, ஓகே, ஓகே.
சரிங்களா? இதை நீங்கள் ஜெயிச்சு தான் நீங்கள் அதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
Okay, okay.
நீங்கள் உபாசனை செஞ்சு வச்சாலே மோகினி உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் மோகன மந்திரத்தை படிக்கும்போது அந்த மோகனமானது தன்னால் நடக்கும்.
ஆ.
நீங்கள் கேள்வி கேட்டீங்களா? என்ன கேள்வி?
இப்போ தீட்டுக்கு
வீட்டுக்கு
ஆ
போனால் விளக்கு போடக்கூடாது, ஊதுபத்தி வைக்கக்கூடாது, மந்திரம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
சரி, மந்திரம் படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே.
நான்வெஜ் சாப்பிட்டாலே படிக்கக்கூடாது.
ஏன்னா படிக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அதாவது மந்திரம் எப்படி, அதாவது மந்திரம் எப்படி படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபம் ஏற்றி அகத்தியர் முன்னாடி உட்காந்து அகத்தியர் தகடில் வச்சு என்ன தகடுக்கு முன்னாடி உட்காந்து அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க.
அது மாதிரி சொல்லாத. கேட்குறோம்னா டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணு.
ம்.
பத்தி பொருத்தி அவள் பொறி கடையிலெல்லாம் வச்சு அப்படி தான் பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? நீ மொட்டையில நீ போய் வெளியே உட்காந்து உன் வீட்டுக்கு முன்னாடி மெத்துலையோ இல்லாட்டி
ம். ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு சொல்லிக்கலாம்.
வெளிப்பகுதியிலே உட்காந்து நீ வாட்டில் என்ன பண்ணலாம்?
ம்.
மந்திரத்தை சொல்லலாம். புரியுதுங்களா? மந்திரத்தை சொல்லலாம். அதுக்காக உங்கள் வீட்லேயோ ம் உன் ரெ ரத்த பிணைப்புலையோ ஒரு டெத் ஆகி போச்சு, அப்போ ஒரு மாதம் வரைக்கும் குறைஞ்சபட்சம் அடைப்பு நாள் ஆறு மாதம் இருக்குது.
ம்.
அதிகபட்சம் அடைப்பு நாள் ஆறு மாதம் இருக்குது.
ஆ.
புரியுதுங்களா? அது வந்து பஞ்சாங்கத்தோட விதியே அதுதான்.
ம்.
ஆறு மாதம் இதெல்லாம் இருக்குது. அந்த ஆறு மாதமும் நீ பத்தி பொருத்தக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது, நீ மந்திரத்தை சொல்லக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதுக்கு அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே வேறு யாரோ ஒன்றும் ஆயிடுச்சு.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க?
ஆ. ம்.
தீபம் ஏற்றக்கூடாது, சாமி கூடாது, தேங்காய் உடையக்கூடாது, பத்தி பொருத்தக்கூடாது, இவ்வளோதானே தவிர மனசுக்குள்ளே நீ கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்களா?
கூடாது. இல்ல.
சொல்லுங்க.
மந்திரம் படித்தா உருவேறாதுங்களா? போதும்.
நீங்க எந்த நீ சும்மா டைம்ல நீ சொன்னாலே மந்திரமானது உரு ஏறும்.
ம்.
உருவேறும்.
சும்மா நீ உட்காந்துருக்க டயத்தில், நீ சும் வேலை பார்க்குற டயத்துலையும் அந்த மந்திரத்தை நீ சொல்லிக்கிட்டே பார்க்க இருந்தாலுமே அந்த மந்திரமானது உரு ஏறும். சரியா? அதனால் பாதிப்புகள் இல்லை. ஆனால் இப்போ ஒரு மாதத்தில் ஒரு தீட்டு இருக்குது, ஒரு மாதத்துக்கு நம்ம போக முடியாது. ஆனால் அதுக்காக மந்திரம் படிக்காம விட்டால் மறுபடியும் இருக்க முதல்ல இருந்துட்டுக்குவா? அப்போ என்ன பண்ணணும்? ஒரு மாதமாக சாமி கும்பிடக்கூடாது, ஓகே, இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஆனால் அவரை நினைக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு ஐதீகமும் சொல்லலை, எந்த ஒரு ஐதீகமும் சொல்லலை.
சொல்லு.
சரிங்களா? அவரை மனசார வெட்ட வெளியில் உட்காந்து மனசுக்குள்ளே நீங்கள் நினச்ச அந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லணும். இல்லை வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிற இடத்துல மனசுக்குள்ளே நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு கூட சொல்லலாம்.
சரிங்களா? அப்போ அவர் அந்த மந்திரங்கள் வந்து அவரால் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு மாதம் கழித்து மறுபடியும் நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த உரு தன்னால் இருக்கும்.
ம்.
அதை விட்டு போட்டு நீங்கள் மேலே ஒரு மாதம் கழித்து மூணு மாதம் கழித்து நம்ம இஷ்டத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் இருக்கா தான் நீங்கள் புதுசாக தான் எடுக்கணும்.
ம்.
இப்போது அதாவது ஐயா, இந்த டவுட்டுக்கு ஒரு உதாரணம்.
ம் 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 ம்
எங்களோட படித்தவர் ஒருத்தர், அவரோட தாய் இறந்துட்டாங்க. உபாசனை வாங்கிட்டு வந்து உபாசனா நாட்கள் மட்டும் முடிஞ்சாச்சு.
ஆ ஆ ஆ
கொஞ்சம் காலம் விட்டு உபாசனை அவங்களோட தாய் இறந்துட்டாங்க.
ஆ
இப்போ வந்து ஆறு மாதம் வரும் எந்த ஒரு மந்திர எந்த இதுவுமே தொடக்கூடாதுன்றதுனால இப்போ அவர் வேறு ஏதாச்சும் பண்ணுறோம்னா மறுபடியும் உபாசனை எடுத்து தான் பண்ணணும்.
அடப்பு. ம் நான் என்ன சொல்கிறேன், ஆறு மாதம் வந்து
அதுதான். ஆனால் அவங்க அது மாதிரி சொல்லலை. மறுபடியும் நீ அதே தெய்வத்தையே நீ இப்படி முன்னாடி எப்படி வணங்கினியோ அதே மாதிரி வணங்கினா போதுன்ற மாதிரி.
அப்படி இல்லை இல்லை மறுபடியும் இருக்கா நீ எடுத்து ஆகணும்.
சரி சரி,
ஓம் ஸ்ரீயும் கிரீயும் கிளியும் சவ்வும் அவ்வும் ரத்த சாமுண்டி ஓடிவா அவ்வும் ஜவ்வும் சிவய நம சுவாக. இவ்வளோதான், சின்ன மந்திரம் தான். புரியுதுங்களா? சின்ன மந்திரம் தான். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை நாற்பத்தெட்டு நாள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்.
இது சொல்லிடுவோம் ஐயா.
ம்.
இங்கே இருக்காங்களே இந்த தேவதை காளி
ஏ ஏங்க அதெல்லாம் செம்ம இருக்கு, ரொம்ப சின்ன மந்திரம் தாங்க அதெல்லாம். அதெல்லாம் ரொம்ப சின்ன மந்திரம் தான்.
ஐயா. நீங்கள் சொல்கிறீங்க இப்போ ஒரு எது பாளை பரமேஸ்வரிக்கு பூஜை வச்சோம் ஐயா, அது நாலு லைன் தான்.
ம் ஆ ம்
அதுக்கே நாலு லைன் முந்நூறு முறை சொல்ல சொல்லவே ஒரு ஹவர் ஆகிடுது.
ம்
இப்போ ஆயிரத்தி எட்டு சொல்கிறோம், நூற்றி எட்டு சொல்கிறோம்னா
ம் ம்
எல்லாமே நூற்றி எட்டு தான். இது மட்டும்தான் ஆயிரத்தி எட்டு, காளிக்கு மட்டும்தான்.
ம் ஆ ஏன்னு கேட்டீங்கன்னா ஆக்ரோஷமான தெய்வம் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லும்போது அந்த தெய்வத்தோட அருள் வந்து சீக்கிரம் கிடைக்கும்.
அப்போது குறைஞ்சது ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும்.
நீங்கள் அஞ்சு ஹவர்ஸ் கூட ஆகட்டும், டூ ஹவர்ஸ் என்ன அஞ்சு ஹவர்ஸ் கூட ஆகட்டும்.
ம்.
அஞ்சு ஹவர்ஸ் உங்களால் உட்கார முடியாது, ஒன் ஹவர் உட்கார முடியும்.
ம். ம்.
ஒன் ஹவர் இல்லைன்னா ஒன்றரை ஹவர்.
ஒன் ஒன் ஹவர் உட்கார முடியும். ஒன் ஹவரில் உங்களால் ஒரு இரநூறு போட முடியும்.
ம். ம்.
அதை அஞ்சாக மாற்றிக்கோங்க.
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு அஞ்சாக மாற்றிக்கோங்க.
காலையில இரநூறு, பதினோரு மணிக்கு இரநூறு, நாலு மணிக்கு.
இப்போ வேலைக்கு போகிறோன்னா, இப்போ
ம்
அப்படிதான் சொல்றாங்க.
நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
ம்
இப்போ நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த அம்பாளுக்காக உபாசனை பண்ணுறோம்.
பகல்ல மந்திரம் படிச்சா பலிக்காது.
ம்
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு ஹவருக்கு ஒரு முறை பண்ணுறோம்னா இப்போ நம்ம சாப்பிடணும், இல்லை வேலை செய்யணும்.
சாமி, காலையில் அதிகாலையில் நீங்கள் பண்ணுறீங்க,
ஓ
ம்.
புரியுதுங்களா?
ம்.
பண்ணிவிட்டு நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க.
ஓகே,
அதுக்கடுத்து சாயந்தரம் ஆறு மணிக்கு வரீங்க.
ம்,
ஆறு மணிலேருந்து நைட் பத்து மணிக்குள்ளே எத்தனை மணி நேரம் இருக்குது?
ஒரு நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம் இருக்குது. அப்போது ஒரு ரெண்டு ஹவர் காலையிலேயே ஒரு ரெண்டு ஹவர் பண்ணிட்டு போயிடுறீங்க.
ம் ம்
நைட்டு ஒரு ரெண்டு ஹவர் பண்ணிங்கன்னா முடிச்சிடலாமா?
ஓகே,
புரியுதுங்களா?
அதை தான் என் டவுட்டு.
முடிச்சிடலாமா முடியாதா?
ஓகே, அது மாதிரி செய்யலாமா? ஆ ஓகே சாமி, ஓகே சார்.
செய்யலாம் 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 செய்யலாம். சரிங்களா?
ஏன்னா அது இடைப்பட்ட நோ நேரன்றது ரெண்டு ஹவர் ரெண்டு ஹவர் கேப் விட்டு செய்கிறோன்றது சாத்தியம் இல்லை.
சாமி நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து செய்யும் தொழிலே தெய்வம். புரியுதுங்களா? நீ என்ன வேலை பார்க்குறியோ அது தெய்வம் ஃபஸ்ட்டு.
அதை தான் ஐயா கேட்குறேன்.
புரியுதுங்களா? அதை நீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீ இந்த இது பண்ணணும்.
ம். ம்.
புரியுதா?
உனக்கு வருமானம் வந்தால் தான்ப்பா இந்த உலகத்தில் உனக்கு மதிப்பு, இந்த உலகத்தில் மதிப்பு.
இவருக்கு படையலே போட முடியும்.
ம்.
படையலே போட முடியும் ஐயா. இப்போ ஒரு ரூபா வருமானம் வச்சாதான்
ஏன்னா வருமானம் வந்தால் தான் உனக்கு இங்கே மதிப்பு, புரியுதா?
ம்.
நீ வா வருமானம் இல்லாமல் நீ வந்து உட்காருன்னு எந்த தெய்வமும் எனக்கு கூப்பிட்டது கிடையாது,
சொல்லலை.
ம்.
ம் ம்
புரியுதா? எந்த தெய்வமும் உன்னை வந்து கூப்பிட்டது கிடையாது. நீ வருமானத்தை இழந்துட்டு வந்து இங்கே வந்து உட்காந்து எனக்கு பூஜை பண்ணுன்னு எந்த தெய்வமும் கூப்பிட்டது கிடையாது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு இந்த உலகத்தில் பொருள் இல்லாதவருக்கு இந்த உலகமே இல்லைன்னு இருக்கிறான்.
இல்லை.
ம்.
அருள் இல்லாதவருக்கு அந்த உலகம் இல்லை இல்லை ஆனால் அப்படின்னு சொல்லியிருக்கிறான், புரியுதுங்களா?
அவ்வுலகமும் எவ்வுலகமும் இல்லை.
அப்போ பொருளை தேடி ஓ ஓடுறதுக்கு தான் இந்த உலகம் இருக்குது. இந்த உலகத்தை நம்ம படத்திருக்கோம். அப்போ பொருளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ அந்த இதெல்லாம் த தடைப்படக்கூடாது.
ம். ம்.
ஆனால் அருளும் வேணும், பொருளும் வேணும், அருளும் வேணும்,
ம். இன்னும் அருளும் வேணும்.
அருளும் வேணும்.
ரெண்டுமே வேணும். அப்போ அருள் நீங்கள் இந்த இடத்துல பொருளை தேடி போகிற டயத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னது மீதி இருக்க டயத்தை அருளை தேடணும்.
ம். ம்.
அருளாக தேடணும்.
இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? அதுக்காக நான் அருளவே தேடி உட்காந்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா எங்கே யார் வந்து கொடுப்பா?
கொடுக்க மாட்டாங்க.
சரியா?
பிரச்சனை
ஆ, அருளை தேடி உட்காந்துக்கிட்டே இருக்கேன்னா உனக்கு எதுவுமே வேண்டாம்னு பேசாமல் உட்காந்துக்கணும். எனக்கு குடும்பம் வேண்டாம், குட்டி வேண்டாம், புள்ள வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், ஆனால் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டேன்னா என்னது
எல்லாம் துறவியாக தான் போகணும். துறவியாக தான் போகணும்.
தேவையில்ல.
துறவியாக தான் போகணும்.
பொருள் நமக்கு தேவையில்லை,
துறவியாக போனால் பொருள் தேவை கிடையாது.
தேவையில்லை, புரியுதா? அந்த பகவான் எப்படி இருந்தாலும் படி அளப்பார். எறும்புக்கும் படி உண்ட மாதிரி நமக்கும் ஒரு இடத்துல மரத்தில் அடியில் உட்காந்துருந்தோம்னா நமக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாரு.
படி உண்டு.
சாப்பிட்டு போட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான், சரியா? அப்போ உனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீ பொருளை தேடி போய் தான் ஆகணும்.
போய் தான்.
பொருளை தேடி போகிற இடத்துல மீதி இருக்க டயத்தை அருளை தேடி.
அருளை தேடு.
இந்த அருள் உனக்கு காலகட்டத்தில் ஒரு காலத்தில் என்ன ஆகும், அருளை தேடி மட்டும்தான் போவ, பொருள் ஒன்றை தேடி வரும்.
பொருள்.
இதுதான் இது, சரிங்களா?
இப்போ நான் போகிறேன்.
ஓகே.
நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ திஷ்டியில் எடுக்க சொல்கிறாங்க, உடைக்கிறாங்க ஐயா. உபாசனை டைமில் அந்த இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அதெல்லாம் ஒன்று டைம் தான், சரி மட்டும் பண்ணக்கூடாது.
தீட்டு மட்டும் படக்கூடாது.
ஆனால் வந்து மந்திரங்கள் வந்து நீங்கள் ஒரு உபாசனை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்களாம் கழிப்பு கழிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறையாவது அந்த மந்திரத்தை வந்து
ஆ.
உபாசனா தெய்வத்தை
உபாசனை இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து போகணும்.
ம். ம். சரிங்க ஐயா.
டெய்லி ஒரு நூற்றி எட்டாவது நீங்கள் சொல்லி ஆகணும்,
ம்.
சரிங்களா?
அப்போ தான் உங்களுக்கு உடலுக்கு சேஃப்டி.
ஏன்னா உங்களுக்கு உடலுக்கு சேஃப்டி.
ம்.
குறைஞ்சபட்சம் தான் நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம்.
ம். ம்.
ஏன்னா உங்களுடைய தொழில் அப்படி அப்படிங்கும்போது அந்த தொழிலுக்கே நீங்கள் அப்படி இருக்கும்போது குறைஞ்சபட்சம் நமக்குள்ள ஒரு இதை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா?
ம். சரிங்க.
நீங்கள் வாட்டில் பிறகு நான் நாம் தான் அந்த சொல்லுவாங்க இல்லையா, பெரிய ரொம்ப பேரை பார்த்துருப்பீங்க.
ம்.
நம்ம வந்து காளி தேவி எடுத்துட்டோம், நம்ம தான் இருக்கிறதுலே பெரிய ஆள்,
ம். ம்.
ஒருத்தர் அலையிறாங்க ஐயா அது மாதிரி.
ஏன்னா நம்ம தான் இருக்கிறதுலையே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அந்த இது பண்ணுவாங்க, கழிப்பு கழிப்பாங்க, கழிச்சு கழிச்சு ஒரு பத்து பேருக்கு கழிப்பு கழிப்பாங்க. பத பதினா பதினோராவது பேர்த்துக்கு அவனே இருக்க மாட்டான், அந்த ஆளே இருக்க மாட்டான்.
ம். இருக்க மாட்டாங்க.
காரணம் என்னென்னா அந்த ஆணவம் தனக்குள்ளே இறங்கக்கூடாது.
இருக்கு கூடாது.
ச சரிங்க ஐயா.
புரியுதுங்களா?
ஒரு ஒரு சின்ன டவுட்.
ம்.
நீங்கள் இப்போ சொன்ன காரணம் சொல்கிறேன்.
ஆ.
இப்போ வந்து நம்ம ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மந்திரத்தை உருவ கொடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம கழுப்பு கழிக்கிறோம்னா, ஆனால் வந்து செஞ்சு தான் ஆகணும் ஒரு விதி அப்படின்னு சொல்கிற, ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள் ஒரு நாளைக்கோ இல்லை அமாவாசைக்கு ரெண்டு நாள் ரெண்டு பேருக்கோ இல்லை மூணு பேருக்கோ செய்கிறோன்னா
ம். ஆ. ம். ஏம்மா நீங்கள் டெய்லியும் கூட கழிக்கலாமா? ஆ கழிக்கலாம். டெய்லியும் கூட நீங்கள் கழிக்கலாம்.
சரி. ஆனால் மந்திர உருவு கொடுக்கணும்.
ஆனால் கொடுத்துக்கிட்டே இருந்து நீ இது வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் அது உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை.
பண்ணிக்கிட்டே இருந்தால் பிரச்சனை கிடையாது. சரி சரி.
சரியா? நீ ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் மந்திர உருவ கொடுத்துட்டு நீ டெய்லியும் கழிச்சிக்கிட்டு இருந்தேன்னா
மந்திர உரு கொடுத்துட்டு டெய்லி கழிச்சோம்னா நம்ம தான் போகணும்.
புரியுதா?
புரியுது புரியுது.
விஷயங்கள் இருக்கு. சரியா?
ஓகே.
ம்.